ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஎஸ் ட்ரிப் போயிட்டுருக்கு. யூஎஸ் ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா எதுக்காக நம்ம வந்திருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். ட்ரம்ப் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ரூல்ஸ் கொண்டு வரனால யூஎஸில் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் வீசா நிறைய பேர் அப்ளை பண்ணுறவங்க வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நிறையா விஷயம் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் விசா அப்ளை பண்ணோம்னா ஒரு ரேட்டு, பட் அக்டோபர் ஒன்றாந்தேதிக்கு மேலே வந்து ரேட்டு மாற்ற போகிறோம்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொன்னனால நிறைய பேர் பயந்துட்டு அக்டோபர் முன்னாடியே வந்து அப்ளை பண்ணாங்க. பட் அக்டோபர் ஒன்றாந்தேதி அதை வந்து சேஞ்ச் பண்ணல. அதனாலே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்பவே யூஎஸ் விசாக்கு டிமாண்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ இந்தியாவில் உள்ளவங்க இந்தியாவில் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும், வெளிநாட்டில் அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த ரூல்ஸையும் கொண்டு வந்தனால அப்பாயின்மெண்ட்டும் கிடைக்க மாட்டேது. இன்றைக்கி நம்ம வந்து விசா புக் பண்ணோம்னா அடுத்த ரெண்டு வருஷம் கழிச்சு தான் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டே கிடைக்கும் விசாக்கு நீங்கள் இன்டர்வியூ போகிறதுக்கு. பட் நம்ம ட்ரிப்பேட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் விசா அப்ளை பண்ணீங்கன்னா ரெண்டு மாதத்துக்குள்ளே எப்படி அப்பாயின்மெண்ட் எடுத்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம டீம் வந்து ஒர்க் பண்ணி உங்களுக்காக மட்டும் விசா அப்பாயின்மெண்ட் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் அப்ளை பண்ண எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு மாதத்துலேயே விசா வந்து கிடச்சிருச்சு. ஸோ உங்களுக்கு யூஎஸ் விசா வேணும்னா இதுதான் சரியான டைம். பத்து வருஷம் உங்களுக்கு யூஎஸ் விசா கிடைக்கும். ஸோ உடனே ட்ரிப்பேட் டாட் காம்ல போய் புக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் நமக்கு கால் பண்ணுங்கள்.